23-15 வெற்றி பெற்ற அணி அரியலூர். எந்த டீம் இங்க வந்திருக்கீங்க? வயோன் திருவள்ளூர், சேரன் கரூர். வந்துட்டாங்க சார், ரெண்டு டீமே வந்துட்டாங்க. அபிஷியல் தான் ரெடி ஆகல. என்ன
மேட்ச் முடிஞ்சதுமா. அரியலூர்மா.
கரூர், சேரன் கரூர், வயோன் திருவள்ளூர். வயோன் நீங்கள் தான் வைக்கணும், நீங்கள் தான் வைக்கணும். உங்களுக்கு வேண்டாமா? வைங்க. ஆ, சாய்ஸ் ஃபஸ்ட் செவனை கூப்பிடுங்க. நீங்கள் ஸ்கோர் போடுறீங்களா? சார், இங்கே ஒரு ஸ்கோர் சார், ஸ்கோர் இது.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான களம் 2இல் செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு, அதனை எதிர்த்து ஸ்ரீ வித்யாலயா கோபி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் அடுத்து தயார் நிலையில் இருக்க வேண்டிய அணிகளான ஸ்ரீ வயோன் திருவள்ளூர் வெஸ் சக்தி பிரதர்ஸ் சி.
ரெண்டு கிரேட் அவுட்டு. உங்களுக்கு ஃபஸ்ட் அவுட் யாருன்னு சொல்லுங்க. மூணாம் நம்பர் தான் ஃபஸ்ட் அவுட்டு.
கரூர் 10, கரூர் 10.
மேடம் மேடம் அங்கே கவனிங்க. டைம் அப், டைம் அப். பரவாயில்ல பரவாயில்ல. மேடம் என்ன நம்பர் உங்களுக்கு?
02 சார் இவங்க. ஷார்ட்ஸ் விளையாடுறாங்க.
ஆ, போங்க போங்க.
சார், சக்தி பிரதர்ஸ் சி டீமுக்கு.
இருக்குமா ரவுண்ட் இருக்குங்கம்மா. அங்கே போங்க சார், அங்கே போங்க. இந்த அசிஸ்டன்ட் ஸ்கோரருக்கு வேலையே இல்லை. கோபால் சார் வாக்கணும் இவங்களையெல்லாம்.
ஆடுகளம் ஒன்றிலே கடைசி 5 நிமிடம்.
பேடை வேற அப்படியே அங்கே பாருங்க, அவன் பேடை என்ன வச்சுக்கிறேன்.
சூர்யா கரூர், மாதா பெங்களூர். 34க்கு 22. 34-22 முன்னிலை வளர்பிறை கரூர். கோவை.
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அதனை எதிர்த்து பயோன் திருநெல்வேலி.
கடைசி 4 நிமிடம். 23 தென்காசி, கோவை 34.
செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு, ஸ்ரீ வித்யாலயா கோபி இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் 2இல். அதான் அவங்க இறக்கி விட்டாங்க மாத்தி டகார்னு. இந்த டீமுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டே, இந்த பொண்ணு தான் சரிப்பட்டு வரு.
25 தென்காசி, கோவை 34. 9 புள்ளிகள் முன்னிலை. Matha Bangalore, Surya Karur. Next round court number 1, please get ready. Valarpirai Kovai 34, FSA Tenkasi 25. 25-34, 9 புள்ளிகள். கடைசி 2 நிமிடம், 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி
ஆடுகளம் 2இல் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான செந்தூர் டெவலப்பர்ஸ் ஈரோடு, ஸ்ரீ வித்யாலயா கோபி இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் 2க்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
26-34. சார், இவங்க டைம் அவுட் முடிஞ்சு சொல்லிட்டீங்களா?
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ். 27-34. 30-34.
22 சேரன் கரூர், 3 வெற்றி புள்ளிகள் திருவள்ளூர்.
30-34. 4 புள்ளிகள் முன்னிலை கோவை. போனஸ் பாயிண்ட் 3 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். கடைசி 1 நிமிடம்.
எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை புரிந்த சத்தியமூர்த்தி பெரியப்பா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
34-31.
எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அண்ணா ட்ரம் செட் அண்ணா சவுண்டு வைங்கண்ணா மைக்கு. எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள பஞ்சலிங்கபுரம் சத்தியமூர்த்தி பெரிப்பா சத்தியமூர்த்தி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
நான் மேட்ச் போயிட்டு இருக்குண்ணா. Stop the music.
35-33. 35-33.
இந்த நிகழ்ச்சிக்கு கேட்டவுடன் நன்கொடையை வாரி வழங்கிய நமது பஞ்சலிங்கபுரம் சத்தியமூர்த்தி பெரியப்பா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் பூங்குறிச்சி நண்பர்களின் சார்பாகவும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நான் சேரன் கரூர் 26ண்ணா.
ஸ்கோர் 35-33. 35-33. 35-36.
வாங்க. Senthur developers Erode Vs Sri Vidyalaya Gopi. இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். வந்துருங்க. Senthur developers Erode Vs Sri Vidyalaya Gopi.
Satish Rayar ஸ்கோர் சொல்லுங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆடுகளம் 2. 32 சேரன் கரூர்.
ஹலோ அண்ணா, கோவை 41, FSC Tenkasi 35. 35 41. 40 bonus plus 4மா.
அண்ணா அஃபீஷியல் கோர்ட் 2ல மேட்ச் அடுத்த மேட்ச் ஏதாவது இருக்காங்கண்ணா?
சொல்லியாச்சுங்கண்ணா, சொல்லியாச்சு. Senthur developers Erode Sri Vidyalaya Gopi. Cheran Karur வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மேடம் மேடம்
மைக் சவுண்ட் கம்மியாக வருதுண்ணா. Hello hello.
Cheran Karur, Cheran Karur அணி தலைவி பிரியா மேம், சேரன் அணி தலைவி வர சொல்லிருங்க.
வாங்க. செந்தூர்.